வணக்கம். மிக குறைவான கால அளவில் தமிழக அரசியல் களத்தில் காட்சிகளை முற்றிலுமாக மாற்றி அமைத்துள்ள annamalai இன்று இந்தியாவின் தென் மாநிலங்கள் முழுவதிலும் மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக உயர்ந்துள்ளார். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்பக்கூடிய வரவேற்கக்கூடிய தலைவராக மாறியுள்ளார் annamalai. ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து அதில் உள்ள சிக்கல்கள் அனைத்துடனும் போராடி ஐஐஎம் லக்னோவில் எம்பிஏ பட்டம் பெற்றவர் annamalai. அதனைத் தொடர்ந்து ஐபிஎஸ் அதிகாரியாகி கர்நாடகா கண்ட அதிக மக்களின் பிரியத்திற்குரிய காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மக்களுக்கு சேவையாற்றும் நோக்கத்தில் அரசியலுக்குள் வந்த annamalai ஒரு அதிசயம் என்பதில் சந்தேகமில்லை. annamalai நடத்திய எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் நிறைவு நாளில் பாரத பிரதமர் நரேந்திர modi யே நேரடியாக கலந்து கொண்டிருந்தார். பிரதமர் modi எங்கு கால் வைத்தாலும் நொடிப்பொழுதில் அங்கு எடுக்கப்படும் புகைப்படங்களும் காணொலிகளும் வைரலாகும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அவ்வாறு சமூக ஊடகத்தில் இப்போது வைரலாகி வரும் ஒரு காணொலியை காணலாம். modi அகில உலக தலைவராக இருக்கும் நிலையில் இந்த காணொலியில் நாயகன் annamalai ஆவார். பாஜக தலைமை தமக்கு தந்த வேலையை மிகச் சிறப்பாக நிறைவேற்றியுள்ளதால் annamalaiயை தோளில் தட்டி பாராட்டுகிறார் modi. காரணம், திமுக ஆட்சி நடத்தும் தமிழகத்தில் பாஜக தலைவரின் பாத யாத்திரை நிறைவு நாளில் modi யை காண்பதற்காக கூடிய கூட்டம் அனைவரையும் திகைக்க வைத்துள்ளது. இதற்கிடையில் மற்றொரு காணொலியும் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அது என்னவென்று சிந்திக்கிறீர்களா? பாருங்கள் அந்த பரவசம் நிறைந்த காட்சியை. முன்னாள் பிரதமரும் பாஜகவின் தனிப்பெரும் தலைவருமாக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் modi யை தோளில் தட்டி பாராட்டும் காட்சியாகும் இது. modi அன்று முதலமைச்சராக கூட இருந்திருக்கவில்லை. அதனால் இந்த இரண்டு காணொலிகளையும் ஒப்பிட்டு சமூக ஊடகங்களில் பெருமளவில் விவாதங்கள் நடந்து வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழிலெல்லாம் நரேந்திர modi யார், எங்கிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் தனது நேர்மையாலும் உழைப்பாலும் சிறந்த தலைமை பண்பினாலும் காலம் இன்று modi யை இந்திய பிரதமராக்கியது மட்டுமல்ல, ஒரு உலக தலைவராக உயர்த்தியுள்ளது. அன்று modi யை வாஜ்பாய் தட்டி கொடுத்தது போல இன்று modi annamalaiயை தட்டி கொடுப்பதை பார்க்கும்போது annamalaiக்காக காலம் காத்திருக்கிறது, modi யின் சாதனைகள் போன்று annamalaiயும் சாதிப்பார் என்று பெரும்பாலானவர்கள் சமூக ஊடகங்களில் கருத்திடுகிறார்கள். அது மட்டுமல்ல, நேரடியாகவே வருங்கால பிரதமர் annamalai என்று கருத்து கூறுபவர்களும் உள்ளனர். காரணம், உயர்கல்வியும் சிவில் சர்வீஸில் கிடைத்த அனுபவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உள்ள ஆழமான அறிவும் அதற்கும் மேலாக மக்களோடு மக்களாக கலந்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறியும் மனதும் கொண்டு மக்களின் மனங்களை கவர்கிறார் annamalai. மக்கள் annamalaiயை இந்த அளவு நேசிக்க பல காரணங்கள் உள்ளன. ஊடகங்களை மிகவும் மதிக்கக்கூடியவராக உள்ள annamalai ஊடகங்களின் இரட்டை நிலைப்பாட்டை அவர்களின் முகத்திற்கு நேராகவே சொல்ல தயங்குவதில்லை. annamalaiயின் சக்தி சாதாரண மக்கள்தான். தம்மை பற்றிய பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு சமூக ஊடகங்களின் மூலமாகவும் மக்களை சந்திக்கும் போதும் விளக்கம் கூறி மக்களின் நேசத்திற்குரிய தலைவராக உயர்ந்துள்ளார் annamalai.
அதனால் annamalaiயின் பேச்சுக்கள், நேர்காணல்கள் உட்படக்கூடிய காணொலிகளை இந்தியா முழுவதிலும் உள்ளவர்கள் அதிக அளவில் பார்க்கிறார்கள் என்று. என்னவானாலும் இந்தியாவை பிளவுபடுத்த முயற்சிக்கும் தேச விரோதிகளுக்கு எதிரான பாஜகவின் அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் நாற்பது வயதுடைய annamalai என்ற தமிழர்.